இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு இந்த காணொலியில ரெண்டு செய்திகள் சம்பந்தமா நம்ம பேசியிருக்கிறோம். ஒன்னு, திராவிடம் தமிழ், அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்குமான கருத்து மோதல், இல்லை யார் சரி யார் தப்பு அப்படிங்கிறத அவங்க வாயிலிருந்து என்ன சொன்னாங்க அதை வச்சு பார்க்க போறோம். ரெண்டாவது, அரசு ஊழியர்களுக்கான ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் அவர் அறிவிச்சிருக்காங்க. அது எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், இந்த மண்ணுக்கான பெரியார் யார் அப்படிங்கிற தலைமையில நடத்திருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த கூட்டம் எழுச்சியோடு இன்னைக்கு நடக்க இருக்கிறது. நாம் தமிழர்லாம் அதை ஆதரவு, அதாவது வெகு வெகு ரொம்ப பார்வையோடு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி நடக்கும், என்ன போது நம்ம தலைவர்கள், தமிழ் தலைவர்கள் யாரெல்லாம் பேச போறாங்க அப்படிங்கிறத, அண்ணன் சீமான் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத நாம் தமிழர் மட்டுமல்ல உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களும், இன்னும் சொல்ல போனால் மற்ற கட்சிக்காரனே அதிகமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேளையில நம்ம இன்னைக்கு ரெண்டு செய்தி பத்தி பார்க்க போறோம். என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசாம இங்க நிகழ்வே இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு. அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு என்ன என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவன் சொன்ன ஒரு கருத்துக்கு பதில் சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ, அது பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள் வந்து ஒரு நடைபயணம் தொடங்கினாங்க. சாதி மதம் மற்றும் சமத்துவ நடைபயணம் தொடங்கினாங்களா. தலைவர் வைகோ அவர்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபயணம் போறதுல பெரிய கில்லாடி, அவர் பெரிய கிங்னு வச்சுக்கோங்களேன், கிங் மேக்கர் மாதிரி அவர் பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அவர் வாட்டுக்கு மது எதிர்த்து நடக்கன்னு சொல்லுவாரு, புகையை கண்டிச்சு நடக்கம்பாரு, அப்படி தொடர்ச்சியா எதுக்காக நடந்துட்டே இருப்பார். நான் செம்பவல்லியை மீட்க போறேன், காவிரியை மீட்க போறேன், முல்லை பெரியாரை விட்டு வந்துருவேன் அப்படி நடைபயணம் போய்கிட்டே இருப்பார். இப்போ ஒரு சமத்துவ நடைபயணத்தை நட தொடங்குறாரு. அதை தொடங்குற இடத்துல வந்து, அதாவது திருச்சியில இருந்து தொடங்குறாரு இல்லையா, அந்த தொடங்குற இடத்துல அரசியல் கட்சி தலைவருடைய ஆதரவு அரசியல் கட்சியின் நட்புகள் நட்பு வட்டங்கள் எல்லாம் அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த மேடையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சு தான் விவாத பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒண்ணு சொல்றாங்க, இங்கே தமிழ் யாரால் வாழ்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திராவிடத்தால் தான் தமிழ் வாழ்கிறது, திராவிடம் தான் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, இந்தி மொழி எதிர்ப்பை இந்த மண்ணிலே இருத்தி பிடித்தது திராவிடம் தான், அதனால தமிழை அழியாமல் காத்தது திராவிடம் தான், அந்த திராவிடம் தான் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்னடா திராவிடம் தமிழை வாழ வச்சுதா அப்படின்னா நமக்கு மண்டை எங்கேயோ போகுதுன்னு சொல்லுவாங்களே, நமக்கு ஒரு சும்மா இருக்க மாட்டேன் அங்கேயாவும் போதே அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடியான காலகட்டங்களில் அண்ணன் திருமாவளவன் என்ன பேசினார் அப்படின்னு போய் பார்த்தா, திராவிட தேசியம்னு ஒண்ணே கிடையாது, ஒரு கற்பிதம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கற்பனைவாதம், ஒரு கற்பிதம். திராவிடர்கள் என்று யாரும் கிடையாது, திராவிட இனம் கிடையாது, திராவிட நிலம் கிடையாது, திராவிடத்துக்கு என்ற மொழி இருக்கிறது. திராவிடம் என்கிற போர்வையில தமிழை அவர்கள் தங்களை திராவிடர்களா மாற்றிக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா, நான் இப்ப சொல்லல, யாரு அண்ணன் திருமாவளவன் சொல்ற, நான் இப்ப சொல்லல, இப்பவும் சொல்றேன், இதுக்கு முன்னாடியும் சொல்றேன், திராவிடம் என்று ஒரு இனம் இங்கே கிடையாது, திராவிட நிலம் கிடையாது, திராவிட பரப்பு கிடையாது, திராவிட மொழி கிடையாது, திராவிடர்கள் யாரும் கிடையாது, ஒரு கற்பனை கற்பிதம் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் தான் சொல்றாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா, நீங்க இதுல என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னு பார்த்தா, இந்தி மொழி போராட்டம் எப்படி நடக்கு ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தஞ்சு வரைக்குமான அந்த காலகட்டத்துக்கெல்லாம் பார்த்தா, அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறுல தான் சொல்றாரு திராவிடன் ஒண்ணு கிடையாதுன்னு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துகிட்டு நிக்கிற போது சொல்றாரு, இல்ல இல்ல இந்தி மொழியை கா தடுத்து நிப்பாட்டி தமிழை காத்தது திராவிடம் தான், தமிழர்களை வாழ வைப்பது திராவிடம் தான், தமிழினத்தை பாதுகாப்பது திராவிடம் தான் அப்படின்னா அந்த திருமாவளவனுக்கு என்ன தேவை இருக்கிறது, இந்த மாற்றி பேசுவதற்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. அதுதான் அண்ணன் சீமான் அவர்களும் கேட்டிருக்காங்க, மாற்றி மாற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன அண்ணன் திருமா அவர்களுக்கு? நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துல திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை வாதம், அது ஒரு கற்பிதம் அப்படின்னு சொல்லும் போது நாங்க கீழ இருந்து கேட்டவங்க தானே, ஏன் இப்ப மாத்தி பேசுறீங்க? திராவிடம்னு என்ன நிலப்பரப்பு நீங்க தானே கேட்டீங்க, இப்ப எங்க இருக்குது? திராவிட மொழின்னு என்ன பேச முடியும் அப்படின்னு கேட்டா, இப்ப அந்த தொலை திருப்பி அவருக்கு நினைவுபடுத்த வேண்டிய இடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு அந்த கேள்விதான் வருது, அண்ணன் திருமாவளவர்களுக்கு ஏன் இந்த திடீர்னு இந்த திராவிடத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது அப்படின்னு பார்த்தா, ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல அப்படி பேசுறது கூட, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வைக்கும் போது திராவிட கட்சிகளை திட்டினதா இருக்கட்டும், இதுக்கு அடுத்து திராவிட கட்சி திமுக கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் அவர் பேசுகிற பேச்சு முதல்ல முற்றிலும் மாறுபட்டதாகவே இருக்கும். இப்ப என்ன அப்படின்னு பார்த்தா, அவர் சொன்னதைத்தான் நம்ம நம்ம வந்து என்ன சொல்றோம், இன்னும் வலுவோட போய் சொல்லிட்டு இருக்கிறோம். அண்ணன் திரும்ப மாறிட்டாரு, அவருக்கு ரெண்டு சீட்டு தேவைப்படுச்சு, நாலு சீட்டு தேவைப்படுச்சு, ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர், நாலு சட்டமன்ற உறுப்பினர், ஆறு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு எண்ணிக்கை தேவைப்படுது. எப்ப நாங்க வந்து தேர்தல் அரசியலே சந்திக்காதவங்க, கொள்கைக்காக நின்னவங்க அப்படின்னு பேசின அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தேர்தல் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு பிறகு வெற்றி என்ற ஒன்றுதான் மிக முக்கியமா பட்டுச்ச ஒழிய கொள்கை ஒண்ணும் மிக முக்கியமா படல. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சு, எப்படி பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சு இவரும் எம்எல்ஏ ஆயிட்டாரு, இவங்க கூட கூட்டணி வச்சு பாரதிய ஜனதா கட்சியில இருந்து ஹெச் ராஜாவும் எம்எல்ஏ ஆனார் ஒரே காலகட்டத்துல. இவர் மங்களூர் தொகுதியில போட்டிட்டாரு, அவங்க காரைக்குடி தொகுதியில போட்டிட்டாங்க. இல்ல என்ன ஏன் அதை இந்த இதை சுட்டி காட்ட வேண்டியிருக்கு அப்படின்னா, ஹெச் ராஜா தான் பேசுவாரு. ஹெச் ராஜாவை திருமாவளவன் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு, இவரோட பூர்வீகம் எங்க இருக்கு போய் தேடி பாருங்க, ஏன் பூர்வீகம் இங்கதான் இருக்கு, ஹெச் ராஜா பூர்வீகம் எங்க இருக்குன்னு போய் பாருங்க அப்படின்லாம் அவங்களுக்கு வாக்குவாதம் நடைபெற்றது. ஆனா அந்த ரெண்டு பேருமே திமுக பரஸ்பரம் பாரதிய ஜனதா கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் கூட்டணி வச்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருக்கிற போதுதான் குஜராத்ல இனப்படுகொலை நிகழ்த்தியது பாஜக மோடி ஆட்சியில. அப்பவும் கூட ராம்விலாஸ் பாஸ்வான் வடக்க இருக்க ராம்விலாஸ் பாஸ்வான் அந்த கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டாரு. ஆனா அண்ணன் திருமாவளவன் அந்த கூட்டணியில இருந்து வெளியே போக மாட்டேன்னு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்குமான அந்த கூட்டணியில இடம் பெற்றே இருந்தார். அப்ப அப்ப இதை நீங்க சுட்டி காட்டி இப்ப கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சகாக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களை ஆதரிக்கிறவங்களா, அது தேர்தல் நிலைப்பாடு வேற, கொள்கை நிலைப்பாடு வேற, நாங்க சமரசமே பண்ணிக்கல. எப்படி கூட்டணி வச்சு அவங்களுக்கு ஓட்டு கேட்டு அவனுக்கு ஓட்டு போட்டு அவன் உனக்கு ஓட்டு போட்டு நீ அவனுக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்லி மக்களை ஏமாத்தி நீயும் ஏமாந்து உன்னையும் ஏமாத்தி மக்களை ஏமாற வச்சு ஒட்டு மொத்தமா ஒரு எம்எல்ஏ அவ்வளவுதான், ஒரு எம்பி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அந்த வெற்றிக்காக எல்லாத்தையும் வளைஞ்சு நெளிஞ்சு குனிஞ்சு கும்பிடு ஓட்டு குப்பரை விழுந்து குட்டிக்காரனை வரைக்கும் அடிச்சுட்டு இப்ப வந்துட்டு இல்ல இல்ல அது தேர்தல் நிலைப்பாடு வேற, அது கொள்கை நிலைப்பாடு வேற. நாங்க பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த இடத்திலும் சமரசம் செய்யவில்லை. எப்படி காங்கிரஸ் கட்சி ஈழத்தமிழர்களின் விடுதலைக்காக ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்று பேசிக்கொண்டே ஒன்னே முக்கால் லட்சம் ஈழத்தமிழர்களை கொண்டெடுத்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணியில் இருந்துகிட்டு இப்ப வரைக்கும் கேட்டா நாங்கள் திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறோம், திமுக காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கிறது. ஏன் நேத்து நடந்த சமத்துவ அந்த பேரண நடைபயணத்துல, வைகோட நடைபயணத்துல யாரு தமிழினத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மேதகு அவர்களின் படம் இருக்குது. அதற்காக காங்கிரஸ் கட்சி, உங்களோட கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி அங்க வந்து வாழ்த்த வரல. என்ன திருமாவளவன் ஏதாவது பதில் சொல்லுவாரா? சொல்லுங்க பாப்போம். ஏன் அவர் உங்களுக்கு தலைவர் இல்ல? தென் தமிழ்நாட்டுல எத்தனை இடங்கள்ல நான் பார்த்திருக்கிற, விழுப்புரத்துல இருக்கட்டும், இந்த தென் தமிழ்நாட்டு தலைவர் படம் உங்க படத்தை ஒண்ணு போல மீசியை முறுக்கிட்டு தமிழ்நாட்டின் பிரபாகரன் அப்படின்னு உங்க பேரை சொல்லி போடலையா? அதே சீருடையில உங்களை வரையல. அவர் படம் இருந்ததுக்காக உங்க கூட்டணி கட்சி வராம இருக்கு, ஒன்னே முக்கால் லட்சம் கொண்ட வந்த வாரம் போற போட நாய அப்படின்னு உங்களால சொல்ல முடிஞ்சதா? இல்ல அந்த கூட்டணி விட்டு வெளியே வர முடியுதா? இல்ல அந்த கூட்டணி வேண்டாம், அவங்கள புறக்கணிங்க, அப்பதான் நாங்க கூட்டணியில இருப்போம் அப்படின்னு திமுக உங்களால அறிவுறுத்த முடியுதா? கடினமா சொல்ல வேண்டாங்க, நயமா சொல்லி பாருங்க. நீங்க தான் அப்பதான் எப்பயுமே சொல்லுவீங்க, மென்மையா நயமா அப்படிதானே சொல்லுவீங்க. கண்டிச்சுக்கிற மாட்டீங்களா? கூட்டணி கட்சியில இருந்தாலும் திராவிட கட்சியோட கூட்டணி இருக்கும்போது உங்க சொந்த கட்சி காசு கட்சிக்காரரை வச்சு சொந்த கொடியை ஏத்த முடியல உங்களால. நீங்க ஏத்திட்டு போன கொடியை புடுங்கி போட்டு எல்லாரும் மேலேயும் வழக்கு போடுது இந்த மாவட்ட நிர்வாகம். இது வரைக்கும் தட்டி கேட்க முடியல. வேங்க வயல்ல அவ்வளவு பெரிய கேவலமான சூழ்நிலை நடந்தது. கடைசியில அவங்களே காரணம். யாரு தண்ணி யாரு குடிக்கிறாளோ அவனே தண்ணிக்குள்ள அப்படி மரத்தை கலந்துட்டான் அப்படின்னு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. உங்களால என்ன பண்ண முடிஞ்சு? மூணாண்டு காலம் முடிஞ்சு போச்சு. அப்போ என்னன்னா இல்லாத ஒண்ணு அதை பாருங்க, அண்ணன் சீமானே தெளிவா சொல்றாரு. கீழடியில ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த நாகரிகம் கிடைச்சிருச்சு கீழடியில. அந்த நாகரிகத்துக்கு என்ன பேர் வைப்பாங்க? இந்திய நாகரிகம் வைக்க முடியுமா? ஏன்னா இந்தியாங்கிற ஒரு நாடு அப்படி இருந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு நாடு முன்னாடி இருந்ததா ஆண்டுகளுக்கு முன்பு? சரி, திராவிட நாகரிகம் வைக்க முடியுமா? திராவிட அப்ப நாகரிகம் திராவிடன்னு ஒண்ணு இருந்ததா? இப்பயும் இல்ல, அது வேற விஷயம். அப்பயாவது இருந்ததா? அப்ப தமிழ் நாகரிகம் தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சிகளுடைய எவனாவது ஒருத்தன், ஒரு அமைச்சர், முதலமைச்சர், யாரா ஒருத்தன் ஒரு அதிகாரி அது தமிழ் நாகரிகம்னு சொல்லியிருக்காங்களா? திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு, எப்படி இதெல்லாம் இதுல தெரியுது தெரியாதா? திருமாவளவன் அவர்களுக்கு தெரியலையா? அது தமிழா திராவிடம் தெரியல. எங்க திராவிடமே கற்பிதம் சொல்லிட்டு இன்னைக்கு திராவிடம் தான் எங்களை வாழ வைக்க, உங்களை வாழ வைக்கீங்க, உங்களை ரெண்டு சீட்ல உட்கார வைக்கீங்க, தொடர்ச்சியா பத்தாண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினரா உட்கார வைக்க, உங்க கட்சிக்காரனை சட்டமன்ற உறுப்பினரா உட்கார வைக்க, அதுக்காக நீங்க கும்பிடுங்க, குப்புற கூட விழுங்க, வாயில மண்ணள்ளி போடுங்க, என்னத்தையும் தின்னுங்க. தமிழர்கள் மேல ஏன் அந்த குற்றத்தை சுமத்துறீங்க? தமிழர்கள் திராவிடர்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? தமிழர்கள் தமிழர்கள் தான். ஆரியம் ஆரியன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, பாப்பா பாப்பான்னு சொல்லிட்டு மூணு சதவீதம் பாப்பா உட்காந்துருக்கான். அந்த பாப்பான காரணம் காரணம் காட்டி இன்னைக்கு அத்தனை பேர் முதலமைச்சர் யார் தமிழனா? துணை முதலமைச்சர் யார் தமிழனா? நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாரும் தமிழனா? யோசிச்சு பாருங்க திருமாவளவன் அவர்களே, யோசிச்சு பாருங்க. நாங்களும் சரி பரவாயில்ல அண்ணன் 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 கடந்து போவோம் கடந்து போவோம் கடந்து போனா உங்களை வச்சு அவன் வேட்டை நாய் மாதிரி ஏவிக்கிட்டே இருக்கேன், நீங்க வந்து இங்க லொல்லு லொல்லுன்னு குலைச்சிக்கிட்டே இருக்கீங்க. குறைஞ்சபட்ச நியாயம் வேண்டாம். எப்படி இருந்த எழுச்சி தமிழர் தானே, உணர்ச்சி தமிழர்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, எங்க போச்சு உங்க உணர்வு? அடங்க மறு அத்துமீறுன்னு சொல்றேன், எங்க போனது அந்த ஆற்றல் எல்லாம்?
ரெண்டு சீட்டு கிடைச்சோன்னா நாலு சீட்டு கிடைச்சோன்னா கப்பன் பிடிச்சிட்டு கம்மனு கிடாவா? எப்படி அடங்க மாதிரி அத்து மீறு இப்படி கையை நீட்டி நாலு சீட்டு வாங்க கப்பன் பிடி கம்மனு கடை அப்படின்னு சொல்லி மாத்திருமா வசந்த? இது என்னது? நாலு ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் நாலு சட்டமன்ற உறுப்பினர் கிடைச்ச உடனே உங்க சமர கொள்கையெல்லாம் சமரசமாகுதா? கேட்டா நாங்க அப்படி பண்ணவே இல்லை. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் என்னங்க கொள்கை சமரசம் இல்லை நீங்க பேசுறீங்க? நாம் தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பாரதியாரை பற்றி விஜில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்துறேன், அவன் பாப்பா நடந்துட்டு போயிட்டான். அந்த அமைப்பு நடத்துறதுல பாரதியாரை பற்றி பேசிட்டா அப்படி ஒன்னே ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. அதுல ஒரு இடத்துல பார்ப்பன கடாபாரை எடுத்து பெரியாரை உடைக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அதை தூக்கிட்டு என்னென்ன பேச்சு. ஆர் எஸ் எஸ் ஓட குழந்தையா உங்களுக்கு தெரியுமா? எப்படி இல்ல எப்படிங்கிற நீங்க கூட்டணி வைக்கும் போதெல்லாம் அப்படி இல்லாம இப்படி இல்லாம அப்படியே ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும், மேற்போச்சா பேசிட்டு போயிட்டு அப்புறம் ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு வந்துட்டு இல்ல இல்ல கூட்டணி இல்ல, எங்க நிலைப்பாடு கொள்கை நிலைப்பாடு தப்பா இருக்கு, நாங்க வெளியே வந்துட்டோம். அப்ப நீங்க சரியானாலா? இருக்கிற இடத்துக்கு உண்மையாகவும் பேசுறது கிடையாது, இல்லாததுக்கு நேர்மையாகவும் நிக்கிறதும் கிடையாது. ரெண்டும் ரெண்டு பக்கமும் இல்லாம இப்படி அகல கால் வச்சு கப்ப கழிச்சிட போகுது தலைவா. ஒட்டுமொத்த மக்களை ஏமாத்துற, உங்க மக்களை மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை ஏமாத்துறீங்க. உங்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டு மக்கள் பின் வந்து நிக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு என்னடா பண்ண இவ்வளவு நேரம் உங்களை நம்பி இருக்கேன், என்னடா பண்ண போறாங்க அப்படின்னா, உங்களுக்கு என்னடா பண்ணிருக்கேன், ஒண்ணுமே பண்ணல, அதைத்தான் அவங்களுக்கு பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அமைப்பை கட்டினவர் இறந்து போனாரா, அந்த அமைப்பை வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க, சரி அதை பயணிச்சு கொண்டு போனீங்க, அதை அரசியல் பயன்படுத்துனீங்க, கொள்கை நிலவரம் நீங்க, சமூக நீதிங்க, ஆற்றல் நீங்க, எதையாவது ஒன்ன கடைபிடிச்சீங்களா சரியா? இன்னைக்கு சமரசம் பண்ணி நாலு சீட்டுக்கு அஞ்சு சீட்டுக்கு வந்து நிக்கிறீங்க. இதை விட என்ன சாதனை? இதுல என்ன நீங்க எங்களை பேசுறதுக்கு என்ன இருக்கு? நாம் தமிழரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க பாப்போம். நீங்க சரியா இருந்தா ஏங்க நாம் தமிழருக்கு வந்து சேர்றாங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய பிள்ளைய? எதுக்கு வயிறு எறிறீங்க? நீங்க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்க மேல கோபம் இருக்கு, திமுக நாங்க திட்டுகிறோம் திராவிடத்தை, உங்களை இல்ல. நாங்கள் செருப்பால் அடிக்கிறோம் திராவிடத்தை, உங்களை இல்ல. நாங்க கழுத்தை நெரிச்சு கொல்ல போறோம் திராவிடத்தை, உங்களை கிடையாது. உங்களுக்கு என்னங்க, வலிப்படுறவன், அடி வாங்குறவன், கேவலப்படுறவன், துன்பப்படுறவன், துயரப்படுறவன், பார்த்து கஷ்டப்படுறவன், அவனுக்கு இல்லாத மான இன உணர்ச்சி உங்களுக்கே வருது. நீங்க எதுக்கு முன்னாடி வந்து நிக்கிறீங்க மண்டைய மண்டைய கொடுத்துக்கிட்டு? நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகளை பேசுச்சா சொல்லுங்க பாப்போம். இல்ல விடுதலை சிறுத்தைகளை எங்காவது விமர்சிச்சு பேசுறீங்க அண்ணன் சொன்னாரா? ஏன் நீங்க உங்க ஆளை விட்டு எவ்வளவு பேச வச்சீங்க, இப்ப நீங்களே நேரடியா பேசுறீங்க. ஆமா அது ஆர் எஸ் கை குழந்தை. எப்படி யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் எங்க அண்ணன் உங்களை ஒரு தடவை விட்டு கொடுத்து பேசியிருப்பாராங்க? எங்கேயாவது எங்கேயாவது பேசியிருப்பாரா? போங்க. இன்னைக்கு சல்லியர்கள் ஒரு திரைப்படத்தை வெளியிட விட மாட்டேன்ட்டான். என்ன பேசுனீங்க நீங்க? என்ன பேசுனீங்க? உட்காந்துக்கிட்டு சமூக நீதிக்கு வாங்க சமத்துவ பேரணின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்கள. முதலமைச்சர் அங்கதான் உட்கார்ந்துருந்தாரு. அந்த கிட்டுங்கிற ஒரு நண்பர் எடுத்திருக்காரு. அந்த படத்தை பத்தி உங்களுக்கு கேள்விப்படல? ஈழத்துல ஒன்னே முக்கால் லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்ட போது இந்த உணர்வு இல்லாம உத்து அணர்வு அத்து போச்சு அவங்களுக்கு. எழும்பாத தலைவர் ஆயிட்டீங்களா? எழுச்சி தலைவர். உணர்வு இல்லாத தலைவர் ஆயிட்டீங்களா? உணர்ச்சி தலைவர். எப்படி வாயை திறக்கல அந்த படத்தை பத்தி? தமிழ்நாட்டு மண்ணில் தமிழனுக்கு திரையரங்கு கொடுக்க மாட்டேன்ட்டா, தமிழ் படத்துக்கு தமிழ் வரலாற்று கதைக்கு திரையரங்கு இல்லைன்ட்டு போயிட்டா. வாயை திறக்கலைங்க தலைவரை.
சீட்டு இல்லைன்றுவாங்களா? கட்சியில இருந்து யாராவது புடிங்கிட்டு போயிருன்றாங்களா? ரொம்ப நாளா கூட்டணியிலே இருக்கீங்க, கட்சியே நம்மகிட்ட தான் இருக்குது, பேருக்கு வேணா நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு மிரட்டுறாங்களா? பானை உடஞ்சிருன்னு பயப்படுறீங்களா? இல்ல என்ன கணக்கு? எதுக்கு பம்புறீங்க? திராவிடன கற்பனைன்னு சொன்னீங்களே, இப்ப கற்பனை போய் கலர் கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து கபர்க கபர்க அப்படின்னு ஏன் காட்டுறீங்க? ஏன் காட்டுறீங்க? இல்லாத மொழி, மொழி இல்லாத ஒரு இனம் என்னங்கன்னா மக்கத்தேனா? எங்க மொழி இல்லாத எங்க ஒருத்தர் ஒருத்தர் சோறு சாப்பிடாம இருக்கலாங்க, ஒருத்தன் பணம் இல்லாம இருக்கலாம், சாதி இல்லாம இருக்கலாம், மதம் இல்லாம இருக்கலாம், மொழி இல்லாம ஒருத்தன் எப்படிங்க இருப்பான்? எப்படி இருப்பான்? திராவிடம் என்னங்க மொழி? மொழி இல்லாத இனம் தாங்க திராவிடம். பைத்தியக்கார இனம் திராவிடம், முட்டாள்கள் இனம் திராவிடம், மூடர்கள் இடம் திராவிடம். திராவிடம் அடுத்தவனோட உரிமையெல்லாம் எடுத்துட்டு தான் உரிமைன்னு பேசுறதுதான் திராவிடம். அடுத்தவனோட நிலத்தை பறிச்சுக்கிட்டு அது தான் நிலம்னு சொல்றதுதான் திராவிடம். அடுத்தவனோட சொல் எடுத்துக்கிறது தன் சொல்லுன்னு சொல்றதுதான் திராவிடம். மொத்தமா அடுத்தவனை அபகரிக்கிறதான் திராவிடம். இன்னும் சொல்லப்போனா அடுத்தவனாவே மாறுறதான் திராவிடம். காட்டியும் கொடுப்பாங்க கூட்டியும் கொடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே தன்னை வந்து அவனுக்குள்ள அடைச்சு தன்னா தானா மாறி விட்டுறது. அதுக்கு எதுக்கு நீங்க போய் நிக்கிறீங்க, முட்டு கொடுத்துட்டு நிக்கிறியா? இல்ல பிஜேபிக்கு நாம் தமிழர் தான் அப்படி இந்த பொய் எத்தனை நாளைக்கு அவங்க சொல்லி சொல்லி பிஜேபி டீம் பிஜேபி டீம் சொல்லி சலிச்சுட்டாங்க. ஒருத்தர் நம்பாம போயிட்டாங்க. ஓட்டு ஏறிக்கிட்டே இருக்குது, எட்டு சதவீதம் வந்துருச்சு. இப்ப உங்களை அனுப்பி விட்டாங்களா? நீங்க வந்துட்டு வெஞ்சாமரம் வீசினா அப்படியே அங்கிருந்து கிளம்பி வந்துட்டீங்களாக்கா? ஆட போய் உட்கார போனாலும் பிளாஸ்டிக் சேர் தராங்க, அதே உங்களால தீர்க்க முடியல. எப்படி உட்கார போனாலும் சேகர் பாபு முன்னாடி உங்களுக்கு பிளாஸ்டிக் சேரு, அப்படித்தானங்க? துரைமுருகன் முன்னாடி உங்களுக்கு பிளாஸ்டிக் சேரு, அப்படித்தானே? எங்க திமுக ராசான்னு ஒருத்தர் இருக்காருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவர் தானே ராசா, கழக துணை பொதுச் செயலாளர் தானே இருக்கிறாங்க. இங்க ஸ்டாலின் பக்கத்துல அவர் உட்கார்ந்தானே, உட்கார்ந்தாரு என்னன்னு சொல்லிட்டு உதயநிதி உட்கார சொல்றாரு. எங்க போச்சு உங்க சமூக நீதினு கேட்க வேண்டியதான். காணொலியை பார்க்கல நீங்க, திருமாவளவன் காணொலியை பார்க்கல, அந்த காணொலியை கேட்டுற வேண்டியதானே? அப்பனும் மகனும் பக்கத்துல உட்காராதாடா சமூக நீதி அப்படின்னு கேட்க வேண்டியதானே? ரெவரண்டே மடுவாடா அப்படின்னு கேட்கிறாருல அவரு. வந்த முதலமைச்சர் சாதி கேட்கிறாருல, நீங்க கேட்க வேண்டியதானே? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தலைவர், கேட்க வேண்டியதானே? சீட்டு போதும், நோட்டுக்கிட்டு வருதானே, எலெக்ஷன் நேரம் வருது, கத்துற கத்துக்கு தகன தருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களோ? இல்லை எப்படி எனக்கு புரியல. ஏன்னா நீங்க அவ்வளவு எளிமையா குற்றம் சாட்டிட்டு போயிருக்கீங்கள. எங்களோட உரிமை, எங்களோட நிலத்தை, எங்களோட பண்பாடை, எங்களோட கலையை, எங்களோட கலாச்சாரத்தை, எங்களோட இலக்கியத்தை இலக்கியத்தை எடுத்து எவன்ட்டு தார வார்க்கிறதுக்கு நீங்க எங்க புரோக்கர் வேலை பார்க்கணும்? இல்லை நீங்க எதுக்கு புரோக்கர் வேலை? சில பேர் அண்ணன் திட்டுறாரு வச்சுக்கிறாருன்னா பேசதான் செய்வாரு. நீங்க பேசுற காணொலி தான் முன்னாடியே இருக்குது. பெரியார் ஒரு காலத்துல பேசிட்டு பெரியார் இப்ப திட்டுறோம்னு ஆயிரம் கேள்வி கேட்கறீங்களா? பதில் சொல்றாள் எங்க அண்ணன். ஆமாங்க, அப்புறம் கற்பித்து கொடுத்தவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இப்பதான் பார்த்தா அப்படி தெரியுது, காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாருல. சொல்லுங்க, நீங்க அப்படி திராவிடத்தை இல்லைன்னு போய் சொல்லிட்டாங்க, இப்ப திராவிடம் தான் இருக்குது, திராவிடம் இப்படி முன்னாடி ஆக்டோபஸ் மாதிரி வந்து படுத்து கிடக்கு, வாயிலே அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க உண்மைய. என்னை அப்படி நான் சொத்துக்கலன்னா என்னை சாப்பிட்டுரும், என்னை திராவிடனை மாத்திடுவாங்க, என் கட்சியை பிடிங்கிடுவாங்க, சொல்லுங்க.
ஒட்டுமொத்த மக்களை ஏமாத்திட்டு ரெண்டு சீட்டுக்காக இது என்ன பொழப்பு? இல்லாத திராவிடத்தை இப்ப இருக்கிற திராவிடம், இல்லாத கரு திராவிட கதை இப்ப இருக்கிற திராவிடமா கற்பிதம் மாற மாறாம போயிருச்சா? மொழி இல்லாது இப்ப மொழி வந்துருச்சு, தமிழ் மொழி தான் அதுக்கு. இடம் இல்லாத நிலப்பரப்பு இல்லாத தமிழ்நாடு தான் வந்துருச்சு. எங்க இந்த அயோக்கிய பயலுக்கு இங்க இடம் வெட்டி கிடக்கு அப்படின்னு கேட்போம்ல. தொடர்ச்சியா மக்களை ஏமாத்தி மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க தலைவா. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல பேசுன காணொலியும் நேத்துல கிடக்கு, நீங்க இப்ப நேத்து பேசுற காணொலியும் கிடக்குது. எல்லாத்தையும் மக்கள் பார்க்க தான் செய்றாங்க. பாப்போம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பாருங்க என்ன வந்து விழுதுன்னு. திராவிட திராவிட கொடி பிடிச்சிட்டாலே இருக்கீங்களா, வந்து சேரும் பாருங்க. ரெண்டாவது நம்ம என்ன ஒரு செய்தியை பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா, இந்த அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல அதிமுக ஆட்சி காலத்துல மத்திய அரசோட அறி அறி அறிவிப்பின்படி இந்த ஓய்வூதிய திட்டத்தை ரத்து பண்ணாங்க. அதுல இருந்து அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தவங்க இந்த தேர்தலில் கூட வாக்குறுதி கொடுத்து திமுக போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில், ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றாம இருந்தாங்க. ஐந்தாண்டு முடிய போகுதுன்னு சொல்லி இப்ப சமீபமா போராட்டங்களை எல்லாருமே அரசு ஊழியராக கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்சார வாரிய ஊழியர்கள், இப்படி எல்லாருமே ஆஹ் இங்க இருக்கக்கூடிய வேலையை பறிக்க கூடாது, தனியாருக்கு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓ நம்ம தூய்மை துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே போராடுறாங்க. சமீப காலமா அப்படி ரொம்ப நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப ஒரு வழியா பேசி முடிச்சு ஜாக்டோஜியோ அமைப்பு கூட உட்காந்து தமிழக அரசு பேசி முடிச்சதோட விளைவு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கிறோம், பழைய ஓய்வூதிய திட்டம் இல்ல, ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்தை அளிக்கிறோம், ஒரு நிறைவு பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அந்த புதிய ஓய்வு திட்டம் என்னன்றது இன்னும் முழுமை பெறப்படல, அதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கே இன்னும் என்னங்கிறது வரல, அதை அது எப்படி எதிர்கொள்றது, இன்னும் முழுசா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெரியல. அந்த புதிய ஓய்வு திட்டத்தின்படி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா பத்து சதவீத ஊதிய பங்களிப்பை எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க ஒரு பத்து மாநில அரசோட ஊழியர்கள். அதோட சேர்த்து அவர்கள் சம்பளம் வாங்குறாங்கல்ல, அதுல ஒரு பாதி பணத்தை எடுத்து பாதி சதவீதத்தை ஐம்பது சதவீதத்தை எடுத்து அவங்களுக்கு ஓய்வூதியமா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல அவர் ஒருவேளை ஓய்வூதியர் இறந்துட்டா அவங்க குடும்பத்துக்கு அவங்க யாருக்கு யாரை பரிந்துரைச்சிருக்கோ அவங்களுக்கு அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமா வழங்கலாம் அப்படின்னும், பணிக்காலத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படிங்கிறது. அதாவது அரசியல் ஓய்வு பெறும்போதோ இல்ல அவர் பள்ளிக்காலத்துல அவர் இறந்து போயிட்டாலோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த புதிய ஓய்வு திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து ஊழியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம். அதாவது இப்போ இந்த திட்டத்தை அறிமுகம் எப்படி இந்த ஜீவோ வந்து பாஸ் ஆகி இது இது அரசு அலுவலர்கள்னு ஒண்ணு இருக்காங்க. இப்ப காவல்துறையில, வருவாய்த்துறையில, பள்ளிக்கல்வித்துறை, இவங்கெல்லாம் நேரடி அரசு ஊழியர் ஊழியர்களாக இருக்கணும். போக்குவரத்து, மின்சார வாரியத்துறை, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வாரியத்தின் அடிப்படையில் வருவாங்க. இந்த ஜீவோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரசு அலுவலர்களுக்கு உடனே இப்போ பாஸ் ஆயிரும். இந்த வாரியத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரம் ஆண்டு ஆயிரும்னு வச்சுக்கோங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். சோ அப்படி ஒருவேளை யாராவது ஓய்வுக்கு வருவதற்கான தகுதி காலத்துல நிறைவு செய்யாம அந்த அறுபது வயசு வரைக்கும் வேலை செய்யாம இடையிலே அவங்க விலகுனா அவங்களுக்கும் ஒரு குறைந்தபட்ச ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த அதுபோல கருணை அடிப்படையில் ஓய்வூதியம், புதிய அந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி, இப்ப இது பின்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் யாரெல்லாம் ஓய்வூதியம் ஓய்வு பெற்றாங்களோ அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துறாத கொடுக்குது ஓய்வூதியம் தரோம் அப்படின்னு நிறைய திட்டத்தை பத்தி அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ அமைப்பு அதோட பேசி எங்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கு. இன்னும் சில கோரிக்கை கொடுத்துருக்கோம், தேர்தலுக்கு முன்னாடி அதையும் நிறைவேற்றி தந்துருவாங்கன்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் திமுகவை நம்பி இந்த திராவிட மாடல் அரசு அறிவித்த அந்த அறிவிப்பை நம்பி இப்ப இருக்கக்கூடிய அந்த ஊழியர் அரசு அலுவலர்கள் கொஞ்சம் மன நிம்மதி அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த ஜீவோ ஆர்டர் பாஸ் ஆகும் போதான் இது எப்படியான ஒரு குழப்பத்தோட சொல்லியிருக்காங்களா, இல்லை வாக்குக்காக சொல்லியிருக்காங்களா, இல்ல உண்மையிலே அந்த ஊழியர்களின் மனநிறைவை கொட்டி இல்லை என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது அடுத்தடுத்த நாட்கள்ல தான் தெரிய வரும். அதனால அந்த ஓய்வூதிய திட்டம் என்பது இந்த எங்களை பொறுத்தவரைக்கும் இது கண் துடைப்பு தான். ஏன்னா தேர்தல் நேரத்துல இத்தனை ஆண்டு காலம் அஞ்சு வருடங்கள் நாலு ஆண்டு நாலரை ஆறு நாலே முக்கால் ஆண்டு முடிச்சுட்டு கடைசி நேரத்துல என்னாச்சு, எப்படியாவது இவங்க வாக்க வாங்கணும். அரசு ஊழியர் எல்லாம் கடுப்புல இருக்கான், போக்குவரத்துல டிரைவர் கண்டக்டர்லாம் திமுக மனநிலையில ஒருத்தரும் கிடையாது, மின்சார வாரியத்துல வேலை செய்யறவங்க ஒருத்தர் இல்ல, தனித்தனியா ஆள் வச்சு ஆள் வச்சு ஆள் பிடிக்கிற வேலை தான் திமுக பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அது சொல்லி அதை மாத்தி ஒரு புதிய ஓய்வூதிய திட்டம் மாத்திட்டோம்னா நம்ம கொஞ்சம் சேஃப்டியா உட்காந்துக்கலாம், ஓட்டை வாங்கிடலாம். கணக்குப்படி எல்லா திட்டமும் வாக்குக்கான திட்டம் தாங்க மாதிரி இந்த ஓய்வூதிய திட்டத்தும் வாக்குக்காகவும் அந்த ஓ இந்த ஒப்பந்த அந்த ஊழியர்கள் இருக்காங்க பாரு, அரசு ஊழியர்கள், அவங்களுக்கான வாழ்க்கைக்காக அல்ல, இந்த திராவிட மாடல் அரசோட இந்த திமுகவோட வாக்குக்காக இந்த வேலையை செஞ்சிருக்குன்னு தான் நாங்க பாக்குறோம். கட்டாயம் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த திட்டம் இந்த இது எவ்வளவு தூரம் விலைக்கு சொல்றாங்க, இது எவ்வளவு தூரம் அந்த ஜாக்டோஜியோ பொறுப்பாளர்களும் அதை பார்த்த பின் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய மிச்ச இன்னும் சில கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறுமா அப்படிங்கிறத பத்தி வருத்தத்த நாள்கள்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.